உலகமெல்லாம் என்னை வெறுத்து விட்டதே, யாரும் எனக்கு உதவிக்கு இல்லையே. ஆம், இந்த உலகம் பொய், இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது. எல்லோரும் உங்களை ஒரு நாள் புறக்கணிப்பார்கள், யாரும் இல்லை என்ற நிலை வரும். அப்போது உணர்ந்து கொள்வீர்கள், என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன், என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் இதை நீக்கக்கூடியவன் என்று அவனை அழைப்பீர்கள். அவனை அழைத்தால் அவன் உங்களோடு இருப்பான். அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், அல்லாஹ் உங்களை அரவணைப்பான். எதுவாயினும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். திருமணமா அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். குடும்ப பிரச்சனையா அல்லாஹ்வை அழையுங்கள். வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர். கடனா நிறைவேற்ற வேண்டுமா? கோடிகள் கடனா? வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர். எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் அவன்தான் கொடுக்க முடியும். செல்வத்தை நாடியவர்களுக்கு கொடுப்பான். உலகமே இழிவை தர காக்கிறதா? உலகமே உங்களை எதிர்க்கிறதா? வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர். வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர்.